தூக்கினானோ அன்போட வரதையிலே தண்ணி கூட தூக்கினா தனியாக போகாது பின்ன நீ வரவது
உலகெங்கும் உண்டு இந்த பெண் போல அழகான பூ ஒன்று இல்லையே. உள்ளதா? அதோ இருக்கு பாருங்க அழகான பூ, இதோ இருக்கு. விஜில் டிவி நன்றி நன்றி. அடுத்த லைவ்ல இனிமே நான் நூறு லைக் நூறாவது லைக் போட்டுட்டு தான் கமெண்ட் பண்ணுவேன்.
பின்ன நீக்கிறோம் தாத்தா போத போது அநியாயோ மினதில தண்ணி கூட தூக்கினானோ அன்போட வரசையில தண்ணி கூட நான் தூக்கினானோ தனியாக போகும்போது பின்ன நீ வரவது யா
சரிண்ணா சரிண்ணா கண்டிப்பாண்ணா. ஆமாம் ஓகேங்க நன்றி தமிழன். இந்த பிரபு அண்ணா தான் நூறாவது லைக் நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க போட்டீங்களா? அதனாலதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என் அன்பு குழந்தை அவர்களே, உங்கள் பெயர் சொல்றீங்களா? என் பேர் வந்து இன்பவள்ளிங்க. இன்பவள்ளி. பண்றாங்க. என்னம்மா கொஞ்சம் மெதுவா பேசாமா.
யா
ஸ்காய் சோ ஸ்வீட் ஃபேமிலி வாங்க. கொஞ்சம் வேகமா பேசு.
பின்ன நீ வர மாட்டியா?
நீ குசும்பி குசும்பி தானே நீனு?
ஆமா, குசும்பி.
குசும்பி தானே? குசும்பி.
குசும்பி. நாங்க உட்காந்துக்கிறேன்.
ம் சஞ்சய் அவங்க பேரு. நன்றிங்க நன்றிங்க. கவிதா அக்கா ப்ளீஸ் உங்க நம்பர் ஃபோன் நம்பருங்க. தர முடியாதுங்க ஃபோன் லைவ்லலாம் நம்பர் கேட்கலாமா? தப்பு இல்லை. சொல்லுங்க.
அச்சோ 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 அச்சோ
பாப்பா சவுண்டு வருதா போல அக்கா. ஆமா பாப்பா தான் பேசுறாங்க.
அச்சோ அச்சோ, ஃபோன் போச்சே, ஃபோன் போச்சே. அச்சோ அச்சோ.
சாரிக்கா, சாரிங்க சாரிங்க. வணக்கம் உறவுகளே, வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போயிட்டு இருக்கு? வாங்க பேசலாம். மழை பெய்தா வெளில? மழையா? ஆ இல்ல இல்ல. வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போயிட்டு இருக்கு? வாங்க பேசலாம். அடுத்தவங்க ஃபோன் நம்பரை வாங்கி அவர் என்ன பண்ண போறாரு? சும்மா கேட்பாருங்க.
தனியாக
இன்பவள்ளி சூப்பர் நேம். எங்க இன்பவள்ளி குலதெய்வமே. ஏங்க ரொம்ப புகழ்றீங்க? வேணாம் வேணாம்.
கவிநீலா வந்து விட்டாரே. கவிநீலா, என் பேர் கவிநீலா, என் பேர் கவிநீலா. சொல்லு.
தமிழன் எட்டு தமிழன் கட் ஆயிடுச்சு. வாங்க வணக்கங்க. பழனி பாண்டியன் வணக்கம் வாங்க. அழகு ஏ அஜய் ஏழுமலை வாங்க வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலம், நீங்க நான் நலமா இருக்கிறேங்க. சரி ஓகே நண்பர்களே, பாய் நண்பர்களே. மீண்டும் நாளை இரவு எட்டு மணிக்கு எட்டரைக்கு லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வேலை, எல்லாரும் வேலையை பாருங்க, சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. மீண்டும் சந்திக்கலாங்க. பாய்ங்க. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேங்க. அஜய் ஏழுமலை, நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கங்க, நலமா இருக்கீங்களா?
அண்ணா அம்மா.
பாய்ங்க. நான் ஒரு பாய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
Bye.
பா. அந் அந்த கை என்ன பண்ணுது?
Bye.
Bye.
See you.
என்னதான் கொடுக்கறது வேண்டாம் சொல்றதுக்கு எல்லாமே ஒரு அன்பு தான். ஆமா கண்டிப்பா கண்டிப்பா அஜய் பாய்ங்க பாய்ங்க.
See you. வா சொல்ல.
பாய் உறவுகளே, மீண்டும் சந்திப்போம். டைம் ஆயிடுச்சு.
அப்பா அம்மா சாமி ச- சந்திப்போம். நைட்டு சந்திப்போம்.
பாலமுருகன் பாய் பாய். நீங்க நல்லா இருந்தால் நாங்க நல்லா இருப்போம், அவ்வளவுதான். ஓகேங்க ஓகே, நல்லதுங்க நல்லதுங்க, நன்றி. லைவ் பார்க்குறவங்க லைக் ஒன்று போடலாமே, லைக்கே போட மாட்டீங்களே யாருமே.
மூணு பேரு நாங்க மூணு பேர் அப்பா.
பாய் அக்கா, போய் ரெஸ்ட் எடுங்கக்கா. வேலை இருக்கு வேலை இருக்கு தம்பி, ரெஸ்ட் எடுக்க முடியாது, வேலை நிறைய இருக்கு. உங்கள் அன்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்களே பிடிச்சிருக்கு. நன்றி நன்றி நன்றிங்க. அன்புக்கு ஏத்த உறவு. நன்றி நன்றி. பாய் உறவுகள். யாராவது ஒரு லைக் ஒன்று போடலாமே. முப்பது பேர் பார்க்குறீங்க, எல்லாருமே லைக் போட்டுட்டீங்க, ஒரு லைக் ஒன்று போடலாமே, ஒரு லைக்கு. ஏன் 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 எடுத்துருவா.
ஓகே ஓகே. எனக்கு சம் எனக்கு நான் கேட்டெல்லாம் பண்ணி தருவியா?
ம் போய் கொண்டு வச்சு மூடு.
ஓகே, பண்ணி தரணும்.
ம்
நான் கேட்டெல்லாம் பண்ணி தருவேன். கேட்டவங்க.
சரின்ட்டேன். ஐம்பத்தஞ்சு பேர் லைக் ஒன்று போடலாம். நூற்றி நாலு லைக் தான் இருக்கு, நூற்றி அஞ்சாயிடும். பாய் பாய் உறவுகளை, மீண்டும் சந்திக்கவும்.